தேமுதிகவும் சரி பாமகவும் சரி, நான் எப்பயுமே அவங்களோட பேசலை. நிறைய பேர் நான் வந்து சில கட்சிகளோட பேசுகிறேன்னா ஒன்றா அது தேமுதிக பாமகன்னு அவங்களா யூகம் பண்ணிக்கிறாங்க. நான் இந்த கட்சியோட பேசுறேன்னு சொல்ல, நான் பேசிகிட்டு இருக்க கட்சிகளோட முடிவுக்கு வந்துட்டோம். அது நான் உரிய நேரத்தில் அறிவிப்பேன். உடனே நீங்கள் கேட்பீங்க பெரிய கட்சிகள் இல்லைன்னு. நீங்கள் பெரிய கட்சிகள், நீங்கள் சொல்கிற கட்சிகள்லாம் ஒரு முதலமைச்சர் வேட்பாளரே டெபாசிட் இழந்த பெரிய கட்சி இருக்குது. இன்னொருத்தர் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக கேண்டிடேட் போட்டு முதலமைச்சர் மாற்றம் ஏற்றம் என்னமோ சொல்லி அவங்க அவருக்கு சின்ன தொகுதியில் கூட ஜெயிக்காத முதலமைச்சர் கேண்டிடேட்லாம் உள்ள கட்சிகளை பெரிய கட்சிகள் நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் இந்த தேர்தலில் மாற்றத்தை கொடுப்பதற்கு எங்கள் தலைமையில் முக்கியமாக சில பேரோட நாங்கள் இணைஞ்சு பணியாற்ற போகிறோம். தேமுதிக தலைவரும் அம்மாவுடைய படத்தை சட்டமன்றத்தில் வைக்கிறப்ப அதை வைக்கக்கூடாதுன்னு சொன்னவர். அதனால் அதில் அந்த ஸ்டாண்டில் ஸ்ட்ராங்காக இருக்கும். அது எங்கள் பார்ட்டியில் உள்ள எங்கள் ஸ்டாண்டர்ட் லீடருக்குலாம் தெரியும். அதனால் நாங்கள் அவங்க கூட போக முடியாது. மற்றபடி வேறு பர்சனலாக ஒன்றும் இல்லை. எங்கள் தலைவர் மறைந்த பிறகு, அம்மா அவர்கள் மறைந்த பிறகு அவர் இந்தியாவே வந்து ஒரு ஏற்றுக்கொண்ட ஒரு பெரிய தலைவர், ஒரு ரீஜனல் பார்ட்டி லீடராக இருந்தாலும் இந்தியாவில் மூணாவது பெரிய கட்சியாக பாராளுமன்ற தேர்தலில் அம்மா வந்து அதிமுகவை கொண்டு வந்தாங்க. அதுமாதிரி 69% இடஒதுக்கீடு தமிழ்நாட்டுக்கு தான் கிடச்சிருக்கு. சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு பெயர் பெற்றவங்க. அவங்களுடைய படத்தை வைக்கக்கூடாது, அவங்களுக்கு நினைவு மண்டபம் கட்டக்கூடாதுன்னு சொன்ன கட்சிகளோடு சேர்ந்தால் எங்கள் தொண்டர்களும் மக்களும் அதை எப்படி பார்ப்பாங்க? நாங்கள் வந்து ஏதோ தேர்தலில் வெற்றியை மாத்திரம் குறி வச்சுட்டு செயல்படுறதுனால தான் அரசியல்வாதிகள் மேலே மக்களுக்கு ஒரு நம்பிக்கையின்மை உருவாகுது. அதனால் நம்ம வந்து அரசியலில் வந்து ஒரு நியாயமாக போகணும். வெற்றி அப்படிங்கிறது நம்ம இலக்காக இருந்தாலும் அதுக்காக சந்தர்ப்பவாதமாகவோ எதை வேணாலும் பேசிட்டு அன்று ஒன்று பேசிட்டு இன்று ஒன்று பேசுகிற மாதிரி ஒரு நிலைமைக்கு என்றைக்கு ஆளாகிடக்கூடாதுங்கிறதுல அப்போலேருந்து கவனமாக இருக்கேன். அதனால் எங்கள் கூட்டணிங்கிறது என்னென்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு கட்சி பின்னாடி ரெண்டு கட்சி ஆகுதுன்னா அவங்க தன் மேலே நம்பிக்கை இல்லாதவங்க தான் இன்னொரு கட்சி பின்னாடி அலைஞ்சிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அதே தானே, அதில் என்ன இருக்குது? இன்றைக்கி அதிமுகங்கிற கட்சி அம்மாவுடைய கட்சி இன்றைக்கு எப்படி இருக்குது? ரெட்டை இலை சின்ன இருக்கிறதுனாலே அவங்களால ஜெயிக்க முடியாதுங்கிறத அம்மா தொகுதியிலே அதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க மக்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை கண்டு பயந்து தானே அவங்க எல்லார்ட்டையும் கூட்டணி சேர்க்குறாங்க. இன்றைக்கி கூட்டணி சேர்றதே அதானே, நாங்கள் தனியாக தான் நிற்கிறோம். ஆல்மோஸ்ட் எங்கள் நீங்கள் கூட்டணியை பாருங்களேன், எங்கள் தலைமையில் வர்ற கூட்டணியை பார்த்தாலே தெரியும் ஆல்மோஸ்ட் நாங்கள் தனியாக நிற்கிற மாதிரி தான் இருக்கும்.
சார், அமித்ஷா அவர்கள் தமிழக பயணம்
அவங்க கட்சிக்கு பூத் கமிட்டி கூட்டத்துக்கு அவர் வந்துட்டு போகிறாரு, அதை போய் நம்ம எப்படி பார்க்குறது?
இறுதி முடிவு நீங்கள் எட்டப்படும் சொல்லி சொல்லப்படுது.
ஆமாம், அதுக்கும் இதுக்கு என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. நான் 40 தொகுதியில் நாங்கள் எப்படியும் 38 தொகுதியில் நிற்போம்னு நினைக்கிறேன். எங்களுடைய கூட்டணியை சேர்த்து நாங்கள் 38 தொகுதியில் நிற்போம். மாபெரும் வெற்றி பெறுவோம்.
சார், இப்ப
மக்கள் நீதி மய்யம்
நல்ல
உதயகுமார் கூட சொல்லியிருக்காரு, இவர் தேர்தலை புறக்கணிப்பார் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
நீங்க தேர்தலை புறக்கணிக்க போறீங்க அப்படின்னு.
அவர் சொல்லுவார், தேர்தலை புறக்கணிக்கிறதுனால நாங்கள் இங்கே வந்து கிராம கிராமமாக போயிட்டுருக்கோமா, எல்லா தொகுதிக்கும் வேட்பாளர் தேர்ந்தெடுத்துட்டோம். ஒரு நான் தான் அதை 28ஆம் தேதிக்கு மேலே அறிவிக்கலான்னு அந்த ரெண்டு கட்சிகளோட பேசிகிட்டு இருக்கேன். அநேகமாக நாங்கள் 38 சீட்டில் நிற்போம்னு நினைக்கிறேன்.
இந்த மூன்றாவது அணி அப்படிங்கிற கமலஹாசன் சொன்ன அணியில AMMK இடம்பெறுமா?
நான் இல்லை, அவர் இல்லை அவர் அப்படி ஒரு அணியை வச்சிருக்கார். அவர்
இல்ல, அவரு சொல்லியிருக்காரு தமிழகத்தில் மூன்றாவது அணி அமைய வாய்ப்பு அப்படிங்கிறாரு.
நாங்கள் எங்கள் தலைமையில் அது மூணு வெற்றி அணி, அது முதல் அணியாக இருக்க போகிறது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் தலைமையில் இயங்குற அணி தான். அதில் நாங்கள் பேசுகிற கட்சி நாளைக்கு என்னோட கூட்டணியில் வர்ற கட்சிகளை பற்றி நீங்களோ மக்களோ எதுவும் விமர்சிக்காத அளவுக்கான கூட்டணியாக இருக்கும்.
பெரும்பாலான
அதை மீறி அதுதான் பாருங்களேன், யாருன்னு பாருங்களேன், வெயிட் பண்ண.
அது நீங்க சொல்லிட்டீங்கன்னா
அது நாங்கள் வந்தது சொல்கிறோம், ஏன் வெயிட் பண்ணுங்களேன், ஒரு வாரம் வெயிட் பண்ணக்கூடாதா நீங்கள்?
இல்ல, முக்கியமான கட்சிகள்லாம் பேச்சுவார்த்தையில முடிஞ்சிருக்கு
சரி, அதான் நீங்கள் சொன்ன முக்கியமான கட்சிகள் தான் நான் பற்றி தான் நான் இப்போ சொன்னேன். ஒரு முதல்வர் கேண்டிடேட்டை டெபாசிட் போன ஒரு கட்சி, அந்த கட்சிகள், அது மாதிரி முதல்வர் வேட்பாளர்னு சொன்னவங்களே தோற்று போன கட்சிகள் எல்லாம் நீங்கள் பெரிய கட்சி சொன்னால் நாங்கள் எப்படி பண்ணோம்? நான் பெரிய கட்சி அப்படி இப்படின்லாம் சொல்லலையே. இப்போ எங்கள் கட்சிக்கு என்ன அங்கீகாரம் வரலையே, நீங்கள் எங்களை ஏன் பெரிய கட்சின்னு சொல்கிறீங்க? நாங்கள் சின்ன கட்சி தானே.
சார். இன்னைக்கு தலைமைகளை இந்த தேர்வு பணியில அதிகம் தேர்தல் பணியில வந்து ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு பரிந்துரையை வச்சிருக்காங்க.
காரணம் இவங்க அரசு ஊழியர்களுக்கு ஆசிரியர்களுக்கு எதிராக அவங்களுக்கு அவங்களுடைய கோரிக்கையை நடைமுறைப்படுத்தலை, நியாயமான கோரிக்கையில் அவங்கள மிரட்டி அவங்கள திருப்பி பதவிக்கு இது பணியில் சேர வச்சாங்க.
அரசு ஊழியர்களை வைக்கணும்.
அதனால் பயம். வேற யாரும் அதிமுகவில் உள்ளவங்களை போட சொல்கிறாங்களா அவங்க?
கூட்டுறவுத்துறையில பணியாற்றுறவங்களையும் அது செயலாளர்கள் மற்றும் வந்து அரசு ஊழியர்களை போடணும், பெரும்பான்மை ஆசிரியர்கள் நியமிக்க கூடாது அப்படின்ற
யாரை போட்டாலும் மக்கள் போய் இவங்களுக்கு ஓட்டு போட போகிறது இல்லை. இது எத்தனை கட்சியை சேர்த்தாலும் இந்த கூட்டணிக்கு அத்தனை ரெண்டு கூட்டணி ஒன்று சேர்ந்தா கூட மக்கள் வந்து தீர்க்கமாக இருக்காங்க. இதில் யாரை வெட்டி போகிறோம்? நீங்கள் தேர்தல் முடிஞ்சு பார்க்க தானே போகிறீங்க. ஓகே, இது இப்போ காங்கிரஸ் கட்சிக்கோ பாரதிய ஜனதாவுக்கோ அறுதி பெரும்பான்மை நிச்சயமே கிடைக்காது. தமிழ்நாட்டு மக்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு தான் மாபெரும் வெற்றியை தருவாங்க. அதனால் தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் அடுத்த பிரதமரை தீர்மானிக்கின்ற இடத்திலே இருப்போம்னு சொன்னோம்.
அந்த பிரதமர் எப்படி?
அது அந்த நேரத்தில் பார்த்துக்குவோம்.
தேர்தலில் சின்னம் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையாக இருக்கு.
அது ஒன்றும் பிரச்சனை எல்லாம் இல்லை.
AMMK.
அதான் சுப்ரீம் கோர்ட் தான் கிளியராக சொல்லியிருக்கேன். அந்த ஆர்டர் வேணால் உங்களுக்கு கொடுக்குற பார்க்குறேன். சரி.